நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
பரமாச்சாரியார் சொல்வார், நம்ம பாரம்பரியம் இன்றைக்கி பரிமளிச்சிட்டு இருக்குன்னா அது நகரத்தாருடைய கைங்காரியத்தினால தான் அப்படின்னு. அந்த மகானுடைய வாக்கு அவர்கிட்டேருந்து வரணும்னா அதனுடைய அந்த அர்ப்பணிப்பைத்தான் நம்ம இன்னும் போற்றணும். கிரிவல பாதையில் ஒரு தேர் நின்று கொண்டிருந்தது. அதற்கு அழகாக ஒரு கேட்டு, ஒரு கதவெல்லாம் போட்டிருந்தாங்க. என்ன இது மாத்திரம் வித்தியாசமாக இருக்கேன்னு கேட்டேன். அண்ணா, இது வெள்ளி ரதம், இதை உள்ளே வச்சு பூட்டியிருக்காங்க. இதோடைய ஒரு சாவி கலெக்டர்கிட்ட இருக்கும், இன்னொரு சாவி நகரத்தார்கிட்ட இருக்குது அப்படின்னு.
நகரத்தார் என்றால் யார்? நகர்பவர்கள் என்று சொல்லலாமா? நகரம் நகர்ந்து கொண்டே இருக்கும். தமிழில் ஒவ்வொரு நாளும் அறிவொளி நகர், வளர் நகர் என்று நகரங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கு. நகரத்தார் life is growth, growth is life என்று சொல்லுகின்ற அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருப்பவர்கள் நகரத்தார்கள். நகர் என்றால் கோயில் என்ற ஒரு பொருளும் இருக்கு. கோயிலை சுற்றியும் யார் இருக்காங்களோ அவங்க தான் நகரத்தாருங்கிற சொல்கிற அளவில் ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு அளவிலே சிறியதாக இருந்தாலும் கீர்த்தியிலே மிக பெரிதாக கண்ணகி காலத்திலிருந்து உங்கள் வரலாறு நாகநாட்டிலிருந்து சொல்கிறாங்க. காஞ்சிபுரம் வர்றீங்க, காவிரி கரைக்கு வர்றீங்க, புகாரில் வாழ்கிறீங்க, பாண்டி நாட்டுக்கு வர்றீங்க. இந்த ஹிஸ்டரியெல்லாம் வேறு எந்த சமுதாயத்துக்குமே இருக்கிற மாதிரி தெரியல. ஜீரோ தானா கமிஷனே ஜீரோ பெர்சன்ட் சுப்பிரமணியம். ஒரு டிரான்சாக்ஷனுக்கு இருபது ரூபா தான். அதுலேயே ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கிறோம். Two thousand five hundred crores net profit, seventy two crores is salary. இந்த ஃபிகரெல்லாம் நம்மளால் ஜீரணமே பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு மன்னனை விட அதிகமான செல்லம் செல்வம் உங்ககிட்ட இருந்திருக்கு. அந்த செல்வத்தை திரு கிருஷ்ணன் அவர்கள் சொன்னது போல பொருளை அருளா மாத்திர வித்தையும் உங்ககிட்ட இருந்தால் நாங்கள்லாம் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
அடுத்ததாக மைசூர் பாகு என்று மைசூர் பாகு தோன்றிய இடம் ஏனோ மைசூர்தான். ஆனால் தமிழர்களுக்கு மைசூர் பாகு என்ற வார்த்தையை கேட்டவுடன் சற்றென்று நினைவுக்கு வருவது நமது கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நெய் மைசூர் பாகு தான். இன்றும் அவர்களது தரத்தையும் சுவையையும் இரு கண்களாக கொண்ட கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு எம் கிருஷ்ணன் அவர்களை இனிப்பாய் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நீதியரசர் அமைந்துள்ள அவைக்கு முதற்கல் என் வணக்கங்கள். இந்த நகரத்தார் சங்க வைர விழா நிகழ்வுக்கு என்னை அழைத்து பெருமைப்படுத்தியதற்கு முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சில தினங்களுக்கு முன்பு திருவண்ணாமலை சென்றிருந்தேன். அப்பொழுது என்னுடன் ஒருவர் வந்திருந்தார். ஒரு சிவ கோவில்களில் சிவத்தொண்டு செய்து கொண்டிருக்கும் ஒரு ஒருவர் என்னுடன் கூட வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த கிரிவல பாதையில் ஒரு தேர் நின்று கொண்டிருந்தது. அதற்கு அழகாக ஒரு கேட்டு, ஒரு கதவெல்லாம் போட்டிருந்தாங்க. என்ன இது மாத்திரம் வித்தியாசமாக இருக்கேன்னு கேட்டேன். அண்ணா, இது வெள்ளி ரதம், இதை உள்ளே வச்சு பூட்டியிருக்காங்க. இதோடைய ஒரு சாவி கலெக்டர்கிட்ட இருக்கும், இன்னொரு சாவி நகரத்தார்கிட்ட இருக்குது அப்படின்னு. எனக்கு அது சற்று அதிசயமாக இருந்தது. அப்படி என்ன அதுக்கு சிறப்பு அப்படி என்று கேட்டேன். இல்லை, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பல வாகனங்கள், சிற்பங்கள், கோபுரங்கள் இவை எல்லாமே நகரத்தாருடைய ஒரு அன்பளிப்பு, கைங்காரியம் என்று சொன்னார். நான் நகரத்தாருடைய திருப்பணிகள் அப்படின்னு சொல்கிறியே, நீ நிறைய கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கியே, அதில் நீ என்ன ஒரு விசேஷம் கண்டாய், எப்படி அதை ரொம்ப இது சொல்கிற அப்படின்னு. கோவிலில் வந்து நிறைய திருப்பணிகள் நிறைய பேர் பண்ணாலும் நகரத்தார்களைப் போல ஒரு பணிவுடன், ஒரு அன்புடன், ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுடன் நடக்கின்ற திருப்பணிகள் வந்து ரொம்ப கம்மி. அவங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு உணர்வும் தான் என்ற எண்ணம் இல்லாத ஒரு அர்ப்பணிப்பும் தான் அவர்களுடைய அர்ப்பணிப்பும் அந்த கைங்காரியத்தையும் ரொம்ப அழகாக பரிமளிக்க வைக்கிறது அப்படின்னு சொன்னார். அது கருங்கல் திருப்பணியாக இருந்தாலும் சரி, கோபுர திருப்பணியாக இருந்தாலும் சரி, வாகனங்களுடைய திருப்பணியாக இருந்தாலும் சரி, அன்னதான சத்திரங்களாக இருந்தாலும் சரி, வேத பாடசாலைகளாக இருந்தாலும் சரி, ஆகம பயிற்சி பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அறக்கட்டைகளாக கட்டளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய முழு மனதான ஒரு ஒரு அர்ப்பணிப்பு இறைவனுக்கு மிகவும் உவந்து இருப்பதால் தான் அவை மிக மிக அழகாக பரிமளிக்கிறது என்று சொன்னார். ஒவ்வொரு கோவிலையும் எப்படி அந்த திருப்பணிகள் நடைபெறுகிறதுன்னா எப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், ஒரு குடும்பத்தார் தான் அதை எடுத்து செய்வாங்க, அது செஞ்சதோடு விட்டுருமாங்க. சில சமயத்தில் இப்போ கூட சொன்னார், திருவனந்தபுரத்தில் ஒரு க திருப்பணி, அது கற்பகிரகமோ கோபுரமோ தெரில, அது ஒரு குடும்பத்தார் தான் பண்ணு பண்ணுவாங்க. இப்போ அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. குடும்பத்தார் பண்ணாலும் அது நகரத்தாருடைய ஒரு சமர்ப்பணமாக தான் அது பண்ணி வைப்பாங்க அப்படின்னு. இது இத்தனை ஒரு பாரம்பரியம் பலிக்கு ப பரிமரிக்குதுன்னா பரமாச்சாரியார் சொல்வார், நம்ம பாரம்பரியம் இன்றைக்கி பரிமளிச்சிட்டு இருக்குன்னா அது நகரத்தாருடைய கைங்காரியத்தினால தான் அப்படின்னு. அந்த மகானுடைய வாக்கு அவர்கிட்டேருந்து வரணும்னா அதனுடைய அந்த அர்ப்பணிப்பைத்தான் நம்ம இன்னும் போற்றணும். இது ஆன்மீக பணிகள் மாத்திரமில்லை, இலக்கிய பணிகள், கலைப்பணிகள், கல்வி பணிகள், இந்த எல்லாம் கேட்கறதற்கே பிரமிப்பாக இருக்குது. இதை இதை இத்தனை பணிகளை பாராட்டுறது அல்லது வாழ்த்துவதற்கு எனக்கு யோகிதை இருக்கிற மாதிரி தெரில. உங்களை நான் வணங்கத்தான் வேணும், தமிழகத்தின் சார்பாக நன்றி தான் சொல்லணும். செல்வத்தை புண்ணியமாக மாற்றும் ரகசிய மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த புண்ணியமே உங்களுடைய சௌபாக்கியமாகவும் அமைஞ்சிருக்கு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப இன்னொரு விஷயத்த சொன்னார், அதுதான் என்னுடைய சிந்தையை மிகவும் தூண்டியது. நகரத்தாரில் பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பொருளாதாரத்தில் க்ஷீணமானவர்கள் என்பது மிகவும் குறைவு. அதனால் அந்த கம்யூனிட்டியில் கன்வர்ஷனும் ரொம்ப குறைவு அப்படின்னார். இதுதான் இன்றைய சமுதாயத்துடைய ஒரு பிரச்சனை. இவை ஆராயப்பட்டு கடைபிடிக்கப்பட்டால் மத மாற்றங்கள், பொருளாதார சமூக ஏற்றத்தாழ்வுகள் போன்ற பெரும் பிரச்சனைக்கு நமக்கு இன்றைக்கி தீர்வு காண முடியும். எவ்வளோ அற்புதமாக உங்கள் சமூகத்தை நீங்கள் கட்டமைச்சிருக்கீங்க. நீங்கள் வளர வளர ஆன்மீகம் வளரும், தர்மம் தழைத்திருக்கும், கலை மிளிரும். அதற்காகத்தான் இறைவன் உங்களை தடுத்தாட்டு கொண்டு கொண்டிருக்கிறார். உங்கள் தர்ம உங்கள் தர்ம பரிபாலனத்துக்காக உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிப்பாக வாழ்த்துரை வழங்கிய திரு எம் கிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க எண்ணையும் எழுத்தையும் வண்ணமயமாய் கற்பித்து கல்வி சேவையின் கண்ணாக விளங்கும் கற்பகம் கல்வி குழுமத்தின் தலைவர் முனைவர் திரு வசந்த்குமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு பேரன்புடன் அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு, செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விழா தலைவர் நீதியரசர் அவர்களே, டாக்டர் அவர்களே, திரு முத்தையா அவர்களே, திரு கிருஷ்ணன் அவர்களே, சுவாமிஜி அவர்களே, நகரத்தார்களின் கோவை நகரத்தார்களின் வைர விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, திரளாக வந்திருக்கின்ற நகரத்தார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று அப்பர் பெருமான் சொல்லுவார். அந்த வகையிலே இறைவனையே சிந்தித்து கொண்டிருக்கின்ற நகரத்தார்கள் மத்தியிலே இன்று இருக்கின்ற ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்தார். அதற்காக நகரத்தார்கள் சங்கத்துக்கு மிக நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களை வாழ்த்த வேண்டும் என்று திரு அருணாசலம் அவர்களும் திரு சுப்பிரமணியம் அவர்களும் மற்றவர்களும் சொன்னார்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா என்று உங்களை எல்லாம் வாழ்த்துவதிலே நான் பெரும் மகிழ்வு கொள்கின்றேன். இந்த நேரத்திலே உங்களுடைய நம்முடைய நகரத்தார் சமுதாயத்தைச் சேர்ந்த கண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஒரு பாடல், அந்த பாடல் அற்புதமான பாடல். அந்த பாடலில் வந்தவழி மறவாது வாய்மை நெறி தவறாது வாழ்வாங்கு வாழ்ந்த குலமே, அந்த வரிதான் வெப்சைட் ஆஃப் the நகரத்தார்கள். அந்த பாட்டை கொஞ்சம் படிச்சிடலான்னு நினைக்கிறேன். அது படிச்சிட்டாலே உங்கள் மூதாதையர்கள் எல்லாரையும் நாங்கள் நினச்சதாகவும் வணங்கினதாகவும் வாழ்த்துனதாகவும் இருக்கு. ரெண்டு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் படிச்சிடறேன். திரு கண்ணதாசன் அவர்கள் எழுதினது: சிந்துவெளி புகழ்காத்து சீர்காத்து திறங்காத்து தென்னாடு வந்த குலமே, திருவுடைய சோழனவன் செம்மான் புகர்நகரில் திருக்கோயில் கொண்ட குலமே, வந்தவழி மறவாது வாய்மை நெறி தவறாது வாழ்வாங்கு வாழ்ந்த குலமே, வாணிபமும் சிவநெறியும் வளர்ந்தோங்கி நாள்தோறும் வளமாக நின்ற குலமே, எந்தமிழர் நாடெங்கும் இறைபணியே பெரிதென்று என்னாலும் செய்த குலமே, என்னுடைய குலம் என்பேன் எல்லாமும் நீ அறிவாய் ஏற்றுக்கொள் தமிழர் நிலமே, காவிரியின் பெருமாட்டி கவின்மதுரை நகர்தன்னை கனற்சூழ வைத்த கதையும், கண்ணகி என்றால் இந்த மண்ணெல்லாம் அடிவணிய கற்போடு வாழ்ந்த நிலையும், நாவசையும் போதெல்லாம் நாடசையும் படி நின்ற நல்வளையாபதியின் கதையும், நாடியவர் பணியாது மணிமேகலை என்ற நன்மங்கை வாழ்ந்த கதையும், காவியங்கள் ஐந்தினிலும் மூன்றினிலே தலைதூக்கி காட்டுவதும் எங்கள் குலமே எங்கள் குலமே. கடுகளவு தான் சொன்னேன் மலையளவு புகழுண்டு, கடுகளவு தான் சொன்னேன் மலையளவு புகழுண்டு, காண்பாய் நீ தமிழர் நிலமே. கடலோடி மலைநாடும் பிறநாடு சென்றார்கள் கப்பல் வாராத போதே, காற்றினிலே பாய் போட்டு கடவுளையே துணை வைத்து கலங்களெல்லாம் சென்ற போதே, நடமாடும் சிவமாக திருநீரும் சந்தனமும் நதி போல பூசுவார்கள். திருநீரும் சந்தனமும் நதி போல பூசுமுடனே நமசிவாய என்று நாள்தோறும் சொல்லும் அவர் நயமான சிவந்த இதழே. தடம் பார்த்து நடைபோடும் தனிப்பண்பு மாறாத தகைமிக்க தெங்கள் குலமே, தந்தகரம் அவராக பெற்றவளும் நீதானே சாட்சி சொல் தமிழர் நிலமே. ஆறாயிரம் பேர்கள் கற்கின்ற கழகத்தை அண்ணாமலை நாட்டினார். அவரோடு ஓட்டியிட்டு அத்தனையும் தான் தந்து அழகப்பன் முடிசூட்டினான். ஓராயிரம் தடவை செட்டி மகன் நான் என்று உலகெங்கும் மார்தட்டினான். உலகாளும் விஞ்ஞான மருத்துவமும் கற்றவர்கள் உண்டென்று பேர் காட்டினான். சேராத செல்வத்தை சேர்த்தாலும் நல்ல வழி செலவாகும் எங்கள் குலமே. செந்திருவை சரஸ்வதியை கேட்டேனும் உண்மை நிலை தெரிந்து கொள் தமிழர் நிலமே. சாதிவெறி கொண்டேன் போல் கவிதை இதை எழுதினேன், தவறல்ல உண்மை சொன்னேன். தர்மத்தை பாடுவது சாதிவெறி ஆகாது, தமிழுக்கே நன்மை என்பேன். ஓதி ஒரு மொழி சொன்ன ஓக்கூர் மாசாத்தியும் என் உன்னத பாட்டியாவாள். உயர்ந்த சீத்தலை சாத்தன் ஒரு வகையில் வணிகனின் உத்தம பாட்டனாவான். ஆதி முதல் தமிழிலே அவர் வந்த வழியிலே அடியேனை பெற்ற குலமே, அளவிலே சிறிதேனும் செயலிலே பெரிதாக அறிவாய் நீ தமிழர் நிலமே. என்ன பாட்டு! இதுக்கு மேலே ஒரு ஒரு முன்னுரை வேணுமா? ஒரு இன்ட்ரடக்ஷன் வேணுமா? ஒரு அறிவுரை வேணுமா? கண்ணகியிலிருந்து ஆரம்பிக்கிறாருங்க. எங்கிருந்து வர்றாருன்னு பாருங்க. கண்ணகியிலிருந்து வர்றார். நகரத்தார் என்றால் யார்? நகர்பவர்கள் என்று சொல்லலாமா? நகரம் நகர்ந்து கொண்டே இருக்கும். டவுனில் ஒவ்வொரு நாளும் அறிவொளி நகர், வளர் நகர் என்று நகரங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கு. நகரத்தார் life is growth, growth is life என்று சொல்கின்ற அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருப்பவர்கள் நகரத்தார்கள். நகர் என்றால் கோயில் என்ற ஒரு பொருளும் இருக்கு. கோயிலை சுற்றியும் யார் இருக்காங்களோ அவங்க தான் நகரத்தாருங்கிற சொல்கிற அளவில் ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு அளவிலே சிறியதாக இருந்தாலும் கீர்த்தியிலே மிக பெரிதாக கண்ணகி காலத்திலிருந்து உங்கள் வரலாறு நாகநாட்டிலிருந்து சொல்கிறாங்க. காஞ்சிபுரம் வர்றீங்க, காவிரி கரைக்கு வர்றீங்க, புகாரில் வாழ்கிறீங்க, பாண்டி நாட்டுக்கு வர்றீங்க. இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் வேறு எந்த சமுதாயத்துக்குமே இருக்கிற மாதிரி தெரியல. அந்த அளவு ஒரு அதான் முதல்ல வரவேற்புரையிலே சொல்லிட்டாங்க, உங்களை பற்றி நாங்கள்லாம் என்ன நினைக்கிறேன்னு நாங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் இந்த புகழெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அந்தளவு உங்களுடைய முன்னோர்கள் நகரத்தார்கள் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்ததற்கு வரலாறு இருக்கிறது. இவ்வளவு பெரிய வரலாறு எல்லா சமுதாயத்துக்கும் இருக்குமா என்பது தெரியவில்லை. அந்தளவு என்னுடைய சமுதாயம் பாரம்பரியமானது என்று நாம் மார்தட்டி வாழ வேண்டும். ஐயாயிரம் ஆண்டுகள் நாம் பழமையானவர்கள், அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. அந்தளவு ஒரு மன்னனுடைய செல்வத்தை விட அதிகமான செல்வம் செட்டிநாட்டவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த பாட்டில் இருக்கு. கண்ணகி பாட்டில் மாணிக்க பரல் இருக்கு. மன்னன்கிட்ட வந்து முத்து தான் இருந்தது, மாணிக்கம் விளைஞ்சது. மன்னோர் பின்னோர் என்று மன்னனை காட்டிலும் அதிக செல்வம் சரி உங்ககிட்ட இருக்கு, இப்பவும் வச்சிட்டு இருக்கீங்க. யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியல இல்லையா? அது உண்மை. முதல்ல நான் கூட யோசித்தேன், மன்னர்களை விட செல்வாக்கு எச்சாக இருக்கும் என்ன பழனியப்பன் இன்னைக்கு வச்சிருக்கிறீங்க, நிறைய பேர் வச்சிருக்கிறீங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னா, ஒரு டிசிஎஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே ஆரம்பித்த ஒரு கம்பெனி இன்னைக்கு மூணு லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறான். Three lakh crores turn over பண்ணுறான். எப்படி பண்ண முடியுது? ஒரு மாகாணத்தினுடைய டேர்ன் ஓவரே ரெவன்யூவே அவ்வளோ இல்லை இல்லையா? ஒரு ஜீரோ தா ஒரு ஷேர் கம்பெனி, இளைஞர்களுக்காக சொல்கிறேன், ஜீரோ தானா கமிஷனே ஜீரோ பெர்சன்ட் சுப்பிரமணியம். ஒரு டிரான்சாக்ஷனுக்கு இருபது ரூபா தான். அதுலேயே ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கிறான். Two thousand five hundred crores net profit, seventy two crores is salary. இந்த ஃபிகரெல்லாம் நம்மளால் ஜீரணமே பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு மன்னனை விட அதிகமான செல்லம் செல்வம் உங்கள்கிட்ட இருந்திருக்கு. அந்த செல்வத்தை திரு கிருஷ்ணன் அவர்கள் சொன்னது போல பொருளை அருளா மாத்திர வித்தையும் உங்ககிட்ட இருந்தால் நாங்கள்லாம் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. சோழ மன்னன் இருந்தான், பல்லவ மன்னன் இருந்தான், பாண்டிய மன்னன் இருந்தான். அதுக்கு அடுத்தது நகரத்தார் பாணினே ஒரு சிற்பசாஸ்திரத்திலையும் ஒரு கோயில் கட்டுறதுலையும் மிக அற்புதமாக திரு கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள். திருவண்ணாமலை மட்டுமில்லை, நிறைய ஊரில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே கொடுத்தார் ஒரு நண்பர், தேனப்பன் என்கின்ற ஒருவர். அவர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரை பல்கலைக்கழகத்தில் நகரத்தாரை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஒரு பிஹெச்டி வாங்கியிருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு நூல். உங்கள் மொத்த வரலாறும் அவர் எழுதியிருக்கிறார். சா கணேசன் உட்பட பல பேர் எழுதியிருந்தாலும் தேனப்பன் எழுதுகிற புத்தகத்தில் அவர் வந்து ஒரு லிஸ்ட்டே கொடுக்குறார். ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடுறேன். எவ்வளவு திருப்பணி உங்கள் முன்னோர்கள் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி இரணியூர் உட்பட ஒன்பது நகர கோயில்கள் பண்ணியிருக்கிறீங்க. ஒன்பது கோத்திரத்துக்கு எழுபத்தி எட்டு கிராமம் வச்சுருக்கிறீங்க. அந்த எழுபத்தி எட்டு கிராமத்துலேயும் எழுபத்தி எட்டு கோயில் வச்சுருக்கிறீங்க. ப்ளஸ்ஸு பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் முப்பத்தி மூணு கோயில் பண்ணியிருக்கிறீங்க. சோழ நாட்டில் நூற்றி பத்து கோயில் பண்ணியிருக்கிறீங்க. பாண்டிய நாட்டில் இருபத்தி நாலு கோயில் பண்ணியிருக்கிறீங்க. தொண்டை நாட்டில் இருபது, நடுநாட்டில் பன்னெண்டு, கொங்கு நாட்டில் பதிமூணுன்னு சொல்லிட்டு மொத்தம் முந்நூற்றி பதினேழு கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு முன்னாலே பண்ணி முடிச்சிட்டாங்க உங்கள் மூதாதையர்கள். சரிங்களா? இது இல்லாமல் வெளிநாட்டில் இலங்கையில் பதினாறு கோயில் கட்டியிருக்கிறாங்க.
பங்களாதேஷில் ரெண்டு. எந்த பர்மா தேக்கை கொண்டு வந்து இந்தியாவில் இவ்வளவு நிறுவனங்களை நிறுவனங்களோ அந்த பர்மாவில் மட்டும் அறுபத்தி ஓரு கோயில் கட்டியிருக்கிறீங்க. அறுபத்தி ஓரு கோயில் பர்மாவில். மலேசியாவில் இருபத்தி அஞ்சு கோயில், அமெரிக்காவில் நாலு கோயில், வியட்நாமில், இந்தோனேஷியாவில், மொரீஷியஸில், இங்கிலாந்தில் இல்லாத தேசமே இல்லைன்னு சொல்லலாம். இவ்வளவும் பண்ணிட்டு இதுக்கு ஆன செலவு பதினோரு கோடியே இருபத்தி எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அது உங்ககிட்ட சொல்லணும் இல்லை, நீங்கள் தானே கணக்கில் புலிகள். அவ்வளவு தூரம் புள்ளி விவரங்கள் வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் தான். அதுக்கு பின்னால் வந்து போட்டதெல்லாம் போட்டால் நூற்றுக்கணக்கான கோடிகளில் போகும். ஆஸ்தி வரி, புள்ளி வரி, இது பெருகிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் பணத்தை வச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எழுதாமல் எழுதிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி அந்த பொருளை அருளா மாத்திர வித்தை இருக்குதே, அந்த விதை கல்வியாகட்டும் திருப்பணிகளாகட்டும் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அவர் சொன்ன மாதிரி அண்ணாமலை ஐயா அவர்கள் அறுபத்தஞ்சி எழுபது வருஷத்துக்கு முன்னால் பார்லிமெண்ட்லேயே சட்டமாக்கி ஒரு கல்வி நிறுவனம் வாங்குறதுங்கிறது it's next to impossible. ஐயா சொன்னாங்க நீளம் பார்த்து, பார்லிமெண்ட்லேயே சட்டம். இந்த காலத்தில் நாங்கள்லாம் பொட்டி தூக்கிட்டு போய் தான் லைசன்ஸ் வாங்குறோம். அந்த காலத்தில் கேஜி ஐயா சொன்ன மாதிரி பொன் விழா போத்தி காமராஜர் வாழ்ந்த காலத்தில் நீங்கள் யார் வந்தாலும் உடனே வாங்க, உடனே லைசன்ஸ் கொடுப்பேன்னு கொடுத்துட்டு இருந்த காலம் அந்த காலம். அந்த காலத்தில் அண்ணாமலை ஐயா அவர்கள் உண்மையாகவே அந்த பொருளை தூக்கிட்டு சிதம்பரத்தில் கோயில் கட்டலான்னு தான் போகிறார். ஆனால் கோயில் கட்டுற தீட்சிதர்கள்கிட்ட அவருக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் போய் ஒரு கல்வி நிறுவனம் பண்ணலான்னு போகும் பொழுது திருவேட்களம் கோயிலுக்கு போகிறார். திருவேட்களம் கோயில் ஒரு அற்புதமான சிவன் கோயில். அதுக்கு பின்னால் அவர் தான் பண்ணியிருக்கார். அந்த கோயிலை பார்த்தாலே தெரியும், Chettinad கோயில்னு உடனே சொல்லிடலாம். Chettinad கோயில்னு சொல்கிறதுக்கு என்ன தகுதி வேணும்னா பள்ளப்பருதி இருக்கணும், சிதை சுதைகள் இருக்கணும், கண்ணாடி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் உடனே Chettinad கோயில்னு சொல்லலாம். அந்த திருவேட்களம் கோயில் அவர் தான் பண்ணார். எந்த கோயிலுக்கு போனாலும், கொல்லம்புதூர் போனாலும், ஐயா கோயிலூர் மடத்தில் பாரிஜாத மனேஸ்வரர் கோயில்னு திருக்களரில் ஒரு கோயில் வச்சுருக்கார். அந்த கோயிலை நாச்சியப்ப சுவாமிகளும் நானும் சேர்ந்து தான் திருப்பணி பண்ணணும். உலகத்திலேயே சதுர்வேதமங்கலம்னு ஒரு ஊரில் நாலு வேதங்கள், ரிக், யஜுர், சாமம், அதர்வணம், நாலு வேதத்துக்கும் சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடம் தான் இருக்கும். ஆனால் நகரத்தார்கள் மட்டும்தான் உலகத்திலேயே ரிக்வேதத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம், யஜுர்வேதத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம், சாமவேதத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம், அதர்வண வேதத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம், நாலு பள்ளிக்கூடம் ஐயாவுடைய ஊரில் அங்கே திருக்களரில் வச்சுருக்கிறாங்க. நான் பார்த்து எனக்கு அழுக வந்துருச்சு. என்ன வாழ்க்கை வாழ்ந்துருக்கணும், இது கிடைக்குமா இந்த வாழ்க்கை? யோசிச்சு பாருங்க. அடுத்த கும்பாபிஷேகமும் ஐயாவும் நானும் தான் பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் இவ்வளவுதான் இல்லை, அவ்வளவு பணியை அள்ளி கொடுத்தாங்க. அண்ணாமலை ஐயா அவர்கள் அப்புறம் போய் சிதம்பரத்தில் நிற்கிறார். இங்கே கா பல்கலைக்கழகம் போடலாமான்னு பார்க்கும் பொழுது இது தகுதியான்னு பார்க்குறார். பார்த்துட்டு இப்படி மேலே பார்க்குறாரு, அப்படியே கழுகு மேலே சுற்றுது, கிருஷ்ண பகவான் சுற்றுறார். அதுதான் அவருக்கு கிடைச்ச நல்ல சகுனம். அதுக்கு பின்னால் நானும் அப்படி தான், எங்கே போய் ஒரு சைட்டு வாங்கினாலும் லே அவுட் வாங்கினாலும் நல்ல சகுனம் பார்ப்பேன், கழுகு சுற்றுதான்னு பார்ப்பேன். இப்படியெல்லாம் ஒரு முன்னோடியாக அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது வந்து பாண்டிய மன்னனுக்கு அதே பிரச்சனை வந்தது. மதுரை மதுரையில் கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறான், கடம்பவனத்துக்கு போகிறான், இந்த இடத்துக்கு கோயில் கட்டணும்னு நினைக்கிறான். அப்போது அவனுடைய தவ வலிமை இந்த இடத்துல கட்டலாமான்னா ஒரு பாம்பு வருது, பெரிய பாம்பு. It encircled the total area. கிழக்கு ராஜகோபுரத்தில் ஆரம்பித்து ஐநூறு அடி அப்படியே தெற்கு வந்து தெற்கு ராஜகோபுரம், மேற்கு ராஜகோபுரம், வடக்கு ராஜகோபுரம் வந்து என்சர்க்கிள் ஆயிடுச்சு. அதுதான் இன்னைக்கு மதுரை கோயில். அந்த அளவு ஒரு வாஸ்து கண்டுபிடிக்கிறதுலேருந்து நகரத்தார்கள் தான். பின்னால் கண்ணதாசன் கவிதையில் வருது, அழகப்பனை பற்றி சொல்கிறார், கண்ணீர் வந்துடும். காரைக்குடியில் இன்னைக்கு ஒரு சென்ட் வாங்க முடியுமா சார்? கேஜி ஐயா சொன்னார், அன்னைக்கு வந்து நாங்கள் மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்தப்போ ஒரு ஏக்கரா ரெண்டு லட்சத்துக்கு வாங்கினேன், இன்றைக்கி ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறப்போ நம்ம அழகப்பன் கிண்டியில் ஏசி டெக்குக்கு எத்தனை ஏக்கரா கொடுத்துருக்காரு? பதினஞ்சு ஏக்கரா கொடுத்துருக்காரு. நினச்சி பார்க்க முடியுமா சார் இந்த கம்யூனிட்டியோட பெருமையை? Karaikudi Alagappa Chettiar electro chemical research institute E R C I இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த இன்ஸ்டியூட் அது. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு இன்ஸ்டியூட் செலெக்ஷன் பண்ணியிருக்கிறான் ஆல் ஓவர் இந்தியாவில். அதில் நம்ம அழகப்பனோட ஆரம்பித்த இன்ஸ்டியூட்டுடைய கலைச்செல்வி மேடம் தான் என்டையர் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு டைரக்டர், ஐசிஎம்ஆர் டைரக்டரே ஆகிட்டாங்க. அந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு பல்கலைக்கழகத்தை கற்பனையே பண்ண முடியாது. அதுக்கு பின்னால் பல்கலைக்கழகமாக சில செஞ்சாலும் தேவகோட்டை சீரியஸ்ன்னு நான் சில புஸ்தகங்களை வெளியிட்டு இருக்கிறேன். தேவகோட்டையில் வைநாகரம் செட்டியார்னு ஒரு குரூப் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க செஞ்ச சிவ பூஜைக்கும் தீட்சை கொடுக்கறதுக்கும் நகரத்தார்களையும் மற்றவங்களையும் வேற லைசன்ஸ் பெற்றவர்களா. தீட்சைன்னா it is a licence to practice Saivism. Driving licence வாங்கினா தான் டிரைவர் ஆகணும்னு சொல்கிற மாதிரி சைவத்தை ப்ராக்டிஸ் பண்ணால் தீட்சை கொடுக்கணும். அந்த தீட்சையில் தேவகோட்டை வைநாகரம் அவர் தான் வந்து உலகத்திலேயே தலை சிறந்தவர். பதினாறு புத்தகம் எழுதியிருக்கிறார். ரொம்ப அற்புதமான புஸ்தகம். அவர் வாழ்ந்த காலத்தில் எந்நேரமும் தினம் அவர் வீட்டில் தீட்சை கொடுத்துட்டே இருப்பார். அவர் வீட்டு மேலே புகை மண்டலம் தீட்சையாக போயிட்டே இருக்குன்னு வரலாறே எழுதியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கல்வியிலும் சைவத்திலும் ஆன்மீகத்திலும் கரைகண்ட புலவனாக வாழ்ந்தவர்.
அவர் வரார், அண்ணாமலை வரார், அழகப்பன் வரார், வைநாகரம் வரார். அடுத்தது நான் மகிமாலன்பட்டிக்கு போகிறேன். அங்கே பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் அவர்கள் திருவாசகத்துக்கு மிக அற்புதமான நூல்கள். நாங்கள் நான்கு நூல்களை இதுவரை வெளியிட்டிருக்கிறோம். இன்னும் நான்கு நூல்களை வெளியிட வேண்டும். அந்த அளவு நீங்கள் பொருளை அரசனை விட அதிகமாக சேர்க்க வேண்டும். சேர்த்த பொருளை பொருளோடு வாழாமல் நாம் வந்ததை அருளாக மாற வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவர்கள். ஆகையினாலே உங்களிடமிருந்து நாங்கள் எவ்வளவோ தெரிந்து கொண்டோம். வெறும் கோயில்களை மட்டுமல்லாமல் திருமஞ்சன குளங்கள், ஸ்தல விருட்சங்கள், பசு மடங்கள், நந்தவனங்கள், ஊ ஊரணிகள் என்று நீங்கள் செய்த தர்மத்துக்கு அளவே இல்லை. அப்படிப்பட்ட நீங்கள் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இந்த நகரத்தார் சமுதாயம் ஒன்றரை லட்சம் பேராக இருந்தாலும் இருபத்தி ஐயாயிரம் குடும்பமாக இருந்தாலும் அதிலே ஐந்து விழுக்காடு கோயம்புத்தூரிலே வாழும் பெருமையை கோவை பெற்றிருந்தாலும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து சூரியனும் சந்திரனும் உள்ளவரை நகரத்தார் பெருமையை நிகழ்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.